Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க வர கார் பார்த்தீங்கன்னா ரிலாண்டில் ப்ளஸ் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த கார் பார்த்தீங்கன்னா ரிலாண்டில் ப்ளஸ் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு ஒம்பது. இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ் செட் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும் இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ரன்னிங்காக இருக்குது. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ, ஏபிஎஸ் வந்துடும், air bag, double air bag வந்துடும், அலாய் வீலு, பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும், சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நல்லா இருக்கும்னு இருக்காங்க. அந்த கார் பார்க்க வேண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்ஷன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் அறுபத்தாறு எஃப் எண்பத்தாறு முப்பத்தாறு அப்படிங்கிற நம்பரில் தான் அந்த கார் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கார் வீடியோக்கெலாம் Bala Cars சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.